டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் முகலாய பேரரசு அப்படிங்கிற டாபிக் வந்து நம்ம டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நம்மளுடைய S S publication social science question பேங்க்லேருந்து தான் இந்த வீடியோஸ் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த புக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பகுதியில் மொத்தம் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது வினாக்கள் நான் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். அதில் ரேண்டமாக ரொம்ப முக்கியமான வினாக்கள் உங்களுக்கு இப்போ டெஸ்ட்டு கொடுக்க போகிறேன். ஸோ வாங்க டெஸ்ட்டுக்கு போயிடலாம். முதல் கொஷின், முகலாயர்களின் ஆட்சி காலம் எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன், தெளிவாக படித்து ஆன்சர் கொடுங்க. முகலாயர்களின் ஆட்சி காலம். ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு வரைக்கும். சரிங்களா? கொஷின் நம்பர் த்ரீ, பாபரின் ஆட்சி காலம். பாபரோடைய ஆட்சி காலம் என்னன்னு கேட்டிருக்கேன். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. கொஷின் நம்பர் ஃபோர், இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர் யார்? வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Option A Babur. Question number five, Babur என்பதன் பொருள். நாலு ஆப்ஷனில் சரியான பதில் ஆப்ஷன் டி புலி என்று பொருள். நெக்ஸ்ட் கொஷின், எயித்து கொஷினுக்கான சரியான ஆன்சர் கொடுங்க. பாபர் பிறந்த நாள். எயித்து கொஷினுக்கு சரியான பதிலை சூஸ் பண்ணுங்கள். ஆப்ஷன் ஏ பிப்ரவரி ஃபோர்டீன் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு. நெக்ஸ்ட் கொஷின், பன்னிரெண்டாவது வினா, தௌலத் கான் லோடியின் மகன் யார்? Option C option Dilawar Khan. Next question பார்க்கலாம். Very important question, question number fifteen, note பண்ணி வச்சுக்கோங்க. நாலு ஆப்ஷனில் சரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணி நீங்கள் ஆன்சர் கொடுங்க. முதலாம் பானிபட் போர். ஆப்ஷன் டி ஆப்ஷன் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு.
Question number nineteen, Khanwa போர் நடைபெற்ற ஆண்டு? சரியான பதில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு, சி ஆப்ஷன் என்பது சரியான answer. Question number twenty one, Chanderi போர் நடைபெற்ற ஆண்டு? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு. Question number twenty three, Gogra போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், பாபரின் சுயசரிதை நூலின் பெயர் என்ன? Option A Tuzuk e Baburi. Question number thirty, ஹுமாயூனின் சகோதரர் யார்? ஆப்ஷன் அனைத்தும் சரி என்பது சரியான பதில். Question number thirty five, Kannauj போர் நடைபெற்ற ஆண்டு? சரியான பதில் என்னென்னா ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. அடுத்த ஒரு பார்க்கலாம். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி டூ, தவறி விழுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அதை தவறவிடாதவர் ஹுமாயூன் என்று குறிப்பிட்ட வரலாற்று ஆசிரியர் யார்? Option B option Lentpull. Question number forty five, Humayun Nama என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Gulbadan Begum. Question number fifty one, அக்பரின் ஆட்சி காலம் எது? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து. Question number fifty three, Akbar பிறந்த இடம் எது? சரியான பதில் option D Amarakottai. Question number fifty eight, அக்பரின் தாய் மாமன் யார்? Option A Bairam Khan.
Question number sixty very important, note பண்ணி வச்சுக்கோங்க. இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. சரியான பதில் ஆப்ஷன் பி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ கொஷின்ஸ் நிறையா இருக்குது, அதில் நான் ரேண்டமாக செலக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ பயிற்சி எடுங்க. ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு நீங்கள் பயிற்சி எடுத்தீங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, next question seventy five. Akbar இயற்கை எய்திய ஆண்டு. சரியான பதில் ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து. நெக்ஸ்ட் எழுபத்தி எட்டாவது வினா, ஜிசியா வரியை நீக்கியவர் யார்? Option B Akbar. Question number eighty one, சீக்கிய குருவான ராம்தாஸை ஆதரித்தவர் யார்? Option B Akbar. Question number eighty four, நான்காவது சீக்கிய குரு யார்? சரியான answer option D Ramdas. Okay, அடுத்த question question number ninety one, அக்பரின் இராணுவ அமைச்சர் யார்? Option D Raja Mansingh. Question number ninety two, Bhagavata புராணத்தை பெர்ஷிய மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? Option D Raja Todarmal. Question number ninety six, தவறுபடா ஆணையினை பிரகடனப்படுத்தியவர் யார்? சரியான answer B Akbar. Question number நூற்றி ஒன்று, அக்பர் ஆட்சியின் போது தனது நாட்டை எத்தனை சுபாக்களாக பிரித்தார்? சரியான பதில் ஆப்ஷன் சி பதினைந்து. கொஷின் நம்பர் நூற்றி நான்கு, அக்பரின் மகன்? Option D option Salim. Option sorry question number நூற்றி ஐந்து, ஜஹாங்கீரின் இயற்பெயர் என்ன? Option D option Salim.
கொஷின் நம்பர் நூற்றி பத்து, உலகின் ஒளி என அழைக்கப்படுபவர் யார்? Very important. Option A Nurjahan. Question number நூற்றி பன்னிரெண்டு, நூர்ஜஹானின் காலம். ஆப்ஷன் சி ஆப்ஷன் பதினாறு பதினொன்று ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஷின் நூற்றி இருபத்தி ஒன்று, உலகினை வெல்பவர் அல்லது உலகை படிப்பவர் என அழைக்கப்பட்டவர் யார்? சரியான ஆன்சர் ஜஹாங்கீர். கொஷின் நம்பர் நூற்றி இருபத்தி ஐந்து, ஷாஜகானின் ஆட்சி காலம். ஆப்ஷன் டி ஆப்ஷன் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. கொஷின் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்று, சிவாஜியின் தந்தையின் பெயர் என்ன? Option C Shahaji Bhonsle. Question number நூற்றி முப்பத்தி நான்கு, யாருடைய ஆட்சி காலம் முகலாயர்களின் பொற்காலம் என அழைக்கப்பட்டது? Option A Shahjahan. Question number நூற்றி நாற்பது, முகலாய மாமன் மாமன்னர்களில் கடைசி அரசர் யார்? Option C Aurangzeb. Question number நூற்றி நாற்பத்தி இரண்டு, உயிர் வாழும் புனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? Option C Aurangzeb. Question number நூற்றி நாற்பத்தி நான்கு, அவுரங்கசீப்பின் வரலாறான ஆலம் கீர்நாமா என்ற நூலை எழுதியவர் யார்? Option B option Mirza Muhammad Qasim. Question number நூற்றி நாற்பத்தி ஆறு, ஒன்பதாவது சீக்கிய குரு தேஜ் பகதூரை கொலை செய்தவர் யார்? Option C Aurangzeb. Question number நூற்றி நாற்பத்தி எட்டு, இந்துக்களின் மீது மீண்டும் ஜிசியா வரியை விதித்தவர் யார்? Option C Aurangzeb.
கொஷின் நம்பர் நூற்றி ஐம்பத்தி நான்கு, அவுரங்கசீப் இயற்கை எய்திய ஆண்டு? ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு. கொஷின் நம்பர் நூற்றி ஐம்பத்தி எட்டு, பிற்கால முகலாயர்களின் கடைசி மன்னன் யார்? Option Bahadur Shah Zafar. Dear students, இந்த மாதிரி ரொம்ப குவாலிட்டியான வினாக்கள், லைன் பை லைனான வினாக்கள் புத்தகமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்லேயும் நீங்கள் ஆர்டர் செய்யலாம். இதே போல் சயின்ஸ் பொது தமிழுக்கான வினா வங்கி புத்தகமும் உள்ளது. நீங்கள் படிச்சுட்டு பயிற்சி எடுப்பதற்கு ஒரு சிறந்த புத்தகம். சரிங்களா? So all the best. இதே போல் பயனுள்ள தகவலுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தொடர்ந்து படிச்சுட்ருங்க. All the best, good luck.